Hi, welcome to BMW family.
Hi, welcome to BMW family.
இப்போ காலையில் மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. ஓகே, 5:30க்கு வந்து
வாங்க வாங்க.
சுபுவோட வாங்க சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ நாங்கள் வந்து கரெக்டாக 3:45க்கு எந்திரிச்சு நானும் இருக்கேன். ஓகே, ப்ரெஷ் பண்ணிவிட்டு தகஜுத் தொழுகைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு தகஜுத் தொழுதுலாமா?
ஆமா. ஆமா.
நீங்கள் ஃபஸ்ட்டு தொழுதுருங்க, அதுக்கப்புறம் நான் தொழுகிறேன். ஓகே ஓகே, ரெடி பண்ணிங்க.
ஓகே.
தகஜுத் தொழுவுங்க டக்குன்னு. முசல்லா விடுங்கம்மா, 3 பேரும் டக்கு டக்குன்னு. அந்த தகஜுத் தொழுது நல்லா துவா கேட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த துவா கபுலாக்கி கொடுப்பான். ஓகே,
ओके। ये कहाँ डाल पीछे
ரெண்டு போனால் ரெண்டு போட்டு 3 பேர் தொழுவுங்க.
ना।
தொழுவுறாங்க. அவங்க தொழுது முடித்ததுக்கப்புறம் நான் தொழுவுறேன். இப்போ என்னென்ன ரெடியாக இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இது தர்பூசணி, எனக்கு சப்பாத்தி சாப்பிடுவேன். இது வந்து சர்பத், ரூ அப்சாவோட சர்பத்து ரெடியாக இருக்காங்க. சிக்கன் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே தோசை மாவு ரெடியாக இருக்குது. கரிஷ்மா தோசை சாப்பிடுவாங்க. அப்புறம் ரைஸ் இவ்வளோ வந்து ரெடியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜில் இன்னும் பல ஐட்டங்கள் இருக்குது. கொஞ்சம் பிரியாணி இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா சைனா கிராஸ் சொல்லுவாங்களே அது, ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஓகே, இப்போ டைம் இல்லை, டக்கு டக்கு நானும் தொழுவணும். தொழுதுக்கப்புறம் சாப்பிட்றது தான். ஓகே, அவங்க 3 பேரும் தஹஜ்ஜத் தொழுதுட்டாங்க. நான் தஹஜ்ஜத் தொழுதுட்டு உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். 2 ரக்காயத்து தஹஜ்ஜத்து, ரெண்டு ரெண்டாக 4 வாட்டி நான் தொழுவ போகிறேன். எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், தொழுவலாம்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக 2 வாட்டி தொழுவ போகிறேன். ஓகே, அல்லாஹ் அக்பர்.
தொழுகை முடிஞ்சிச்சுங்க. உங்கள் எல்லாத்துக்கும் துவா நான் கேட்டுக்கிறேன். அடுத்து சாப்பிடும்போது காட்டுறேன். எங்கள் வீட்டில் வந்து 4 பேர் இன்றைக்கி நோன்பு வைக்கிறோம். இமான் வைக்கலை, தூங்குறான் இமான். ஓகே, சொல்ல இமான் தூங்குறான். நபா, இன்றைக்கி நம்ம வைக்க போகிறது எத்தனாவது நோன்பு?
Third.
3வது நோன்பு. 2 நோன்பு நம்ம வீடியோ எடுக்கலை. ஓகேங்களா? மெஹக்கு நேற்று ஃபஸ்ட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருக்கு.
ஆமா,
நல்லபடியாக எழுதுனியம்மா?
நல்ல வழி ஈஸியாக இருந்துச்சு.
எல்லாமே ஈஸியாக இருந்துச்சா? அடுத்த எக்ஸாமுக்கு எத்தனை நாள் லீவு?
7 days.
அந்த 7 நாளில் நல்லா நோன்பு வச்சுட்டு நல்லா படி.
ஓகே, எக்ஸாம் ஒரு நோம்பு வச்சு முடியாது.
ஓகே? ஆமாம், எக்ஸாம் அன்றைக்கி வைக்க வேணாம், அதை வந்து அப்புறம் வச்சுக்கணும்.
ஆமாம்.
ஓகே? கரிஷ்மா, ரெடியாக பண்ணிட்டியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சப்பாத்தியா?
சப்பாத்தி.
ஓகே, வேகமாக பண்ணு, டக்கு டக்கு டக்குன்னு.
Chapati, chicken, chicken gravy.
சரி, ஓகே ஓகே,
நைட் செஞ்சு வச்சுருக்கேன்.
சரி, ரெடியாகும். ஓகே,
ஆமாம், இங்கே எல்லாமே இருக்குது, எல்லாமே எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு வா. நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து
சொல்லுங்க.
சிக்கன் வந்திருக்கு. சிக்கன், சப்பாத்தி, மைனஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. நபா வந்து ரெடியாக இருக்குது, ட்ரைபோர்டோட ரெடியாக இருக்குது. நபா வந்து நாட்டி நபா சேனலுக்கு வீடியோ எடுக்குது. கரிஷ்மா தோசை, எனக்கு ஒரு தோசைமா, ஒரு தோசை, நான் சப்பாத்தி எடுத்துக்கிறேன்.
தோசை இருக்குது.
சீக்கிரமாம்மா. எனக்கு மட்டும் ஐஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன் ஷர்பத்தில், ரூ அப்சா ஷர்பத்தில். என்னது சரி
நிறைய ஷார்ட் எடுத்திருக்கேன் சார்.
எடுத்துட்டியா? என்ன செய்ய போகிற?
எடிட்
எடிட் பண்ண போறியா? பார்க்கலாமா? உன் வீடியோ நல்லா இருக்கா, என் வீடியோ நல்லா இருக்கா பார்க்கலாமா?
பாருங்க, என்னோட வீடு பாருங்க, பாருங்க.
பார்க்காதீங்க, பேர் சொல்ல மாட்டேன் நான், பார்க்காதீங்க.
நாட்டினவா?
உனக்கு நம்ம எல்லாம் ரெடியாம்மா? எல்லாம் சாப்பிட்றது ரெடியாக இருக்காங்க. எனக்கு வீடியோ எடுக்கிறதுனால எல்லோரும் கொஞ்சம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும், இல்லாட்டி நான் சுட சுட சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன். என்னம்மா ஆளுக்கு ஒரு தோசை?
சாப்பிடுங்க.
நான் அப்படி நீ எப்போ வருவப்போ?
நான் இப்போ
காஃபி கொண்டு வரியா? சரி மேக்கு, நீ ஒரு பிளேட் எடுத்துக்க. இந்தா. எனக்கு ஒரு தோசைம்மா, எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுமா. நீ உனக்கு எத்தனை நாள் சுட்டுக்கம்மா. நீ ஒன்று எடுத்துக்கிறியா?
வேணாம், அது
ஒரு தோசை சாப்பிட்டுக்க. ஒரு தோசை சாப்பிட்டுட்டு அப்புறம் சப்பாத்தி சாப்பிட்டுக்க. ஓகேவா? சிக்கன் எனக்கு கொஞ்சம் வைம்மா.
சிக்கன்
கிரேவி இருந்தால் போடு. ம்,
என்றால்
நவா எடுத்துக்க.
நான் வயசாரில் உட்கார்ந்துருக்கேன்.
எனக்கு வீடியோ வீடியோ காலுக்கு பிடிச்சா பிடிச்சா பிடிச்சா.
நவா வீடியோ எடுக்குது, நீ அங்கிட்டு போ.
ஆ,
வீடியோ எடுக்கிறதுனால நீ அந்த பக்கம் போ.
நான் ஏன் சேர்ல உட்கார்ந்துருக்கேன் நபா?
சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் ரம்ஜான் முபாரக் சொல்லவே இல்லை.
मेरा कैमरा कौन मिलेगा?
ம், எல்லாத்துக்கும் ரம்ஜான் முபாரக்.
ரம்ஜான் முபாரக். ரம்ஜான் முபாரக்.
ரம்ஜான் முபாரக். கரிஷ்மா வந்திருக்காங்க. கரிஷ்மா என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது என்னது, தோசை காஃபியில் முக்கி சாப்பிட்றாங்க.
தோசை.
உங்களுக்கு திட்டுவாங்க அங்க.
ம், நான் இவ்வளோ அழகான சிக்கன் இருக்குது, அதை விட்டுட்டு காஃபியில் திங்கிதுங்க.
சாப்பிட முடியல எனக்கு.
சரி சரி.
ஆ?
பானி.
என்னது?
அப்படி தூங்கி குடிக்க கூடாது. ஸ்ட்ரைட்டா உட்கார்ந்துட்டு இங்கே கிளாஸ் இருக்கு, இங்கே கிளாஸ்ல இப்படி ஊத்திட்டு இப்படி ஊத்திட்டு குடிக்கணும்.
ஓ, பானி அந்த
தெரியுதா தெரியாதா? ம். நபாக்கு நேத்து நான் நபா சொல்றது, நேத்து அவன் ஆண்டி வீட்டுல சாப்பிட்டது ரொட்டி ரவுண்டா இருந்துச்சா? நம்ம வீட்டுல எப்படி இருக்கு நபா?
இது பிளாக் பிளாக் சைடு அங்க இருந்திருந்தேன்.
இந்தா நல்லாதான் இருக்கு. ஆ? இங்கே உள்ள போற அப்புறம் ரவுண்டே இருக்காது, பீஸ் பீஸே ஆயிரும். சாப்பிடு.
எனக்கு கொஞ்சம் மைனஸ் போடுங்கம்மா யாராச்சும். நல்லா பாருங்க, மைனஸ் போட்டு சாப்பிடுது.
ஆசை வந்துச்சு நபா சாப்பிடுங்க பார்த்தது.
நமக்கு அமுக்கு விடு, அமுக்கு விடு, போடு. ஆ போதும்.
உங்க வீட்ல இதா?
சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
नहीं नहीं नहीं, मैं कुछ और बोलते.
ஆ.
உங்க வீட்ல இது இது புத்தகி போலத்தோ, புத்தகி போலத்தோ ஆகு
ம். என்ன ஒத்தை?
ஆயிருமா?
ஆயிருமா? என்னன்னா நாங்க பிள்ளைங்க எது வேணும்னா நாங்க தேடிட்டே இருக்கோங்க.
ம் ம்
எனக்கு கிடைக்க மாட்டேன் அது.
ம்
நாங்க அம்மாவுக்கு கூப்பிட்டுவாங்க, அம்மா இது எனக்கு தேடி கொடுங்கன்னா.
ம்.
அது நான் எங்கே தேடிட்டு அங்கே அம்மா போய் தேடுவாங்க. அம்மா தேடும் போது அது கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ,
நாங்க தேடும் போது அது இல்லை, அங்கே
கிடைக்காது.
கிடைக்காது.
கிடைக்கவே மாட்டேன்.
அது காரணம் மூளையை வந்து வேற எங்கேயோ வச்சுட்டு நீங்கள் தேடுறது தான்.
ஆமா.
அதான்
மூளையை
எல்லாம் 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 எல்லாம்.
பேரண்ட்ஸ்
எல்லா பேரண்ட்ஸும் கரெக்ட் பண்ணுறது கரெக்டு தான், பிள்ளைங்க பண்ணுறது தப்பு. அந்த இடத்துல மூளையை யூஸ் பண்ண மாட்டீங்க, அவ்வளோதான். மூளை ஒரு இடத்துல இருக்கும், மொபைலில் இருக்கும்,
அங்கே முன்னாடியே இருக்கும் எல்லாமே திங்ஸ்.
ஆனால் வந்து தேடும் போது கிடைக்காது.
தேடாம நான் போனா அங்கே தான் இருக்கும்.
அப்படி இல்லாட்டி பேய் வேணால் மறைச்சி வச்சுருக்கோம் நீ தேடும் போது.
ஆப்பா.
என்ன சொன்ன? ஆபா சொல்லு.
அவளுக்கு எப்பவுமே பேய் தெரியுதா நபாக்கு?
ஆமாம், நபாவுக்கு வந்து பேய் நிறையா டிஸ்டர்ப் பண்ணுதான்.
நம்ம வீட்டுல ஊஞ்சல் இருக்கல, அது சவுண்ட், அது சவுண்ட் வந்தா
இந்த மாதம் ஒரு மாதம் பேய் வந்து லீவில் இருக்குமா,
ஆமா, இந்த மாசம் இல்ல.
இல்ல.
அதனால் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
அவள் நைட்டு ரூம்ல தூங்கும் போது பயந்துருவா நபா, பேய் இருக்கேன் அவளுக்கு ஒரு
சரி, இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் சாப்பிடுவோமா? இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது. ஓகே, இது தர்பூசணி நல்லா நான் நிறையா சாப்பிட்ணும், உடம்புக்கு நல்லது, தண்ணி சத்து நிறையா இருக்குது. தர்பூசணி சாப்பிட்டுட்டு ரூஅப்சாவோட சர்பத் ஒரு கிளாஸ் அடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஒரு டீ அடிச்சுட்டு முடிஞ்சு. வித்தியாசமாக இருக்கா இல்லை நீங்களும் இந்த மாதிரிலாம் செய்வீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பிபி மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை மறக்காமல் சாப்பிட்றணுங்க. பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்குது, குண்டாக இருக்கேன். சொன்னால் உடம்பை குறைங்கன்னு சொல்லுவீங்க, அவ்வளோ ஈஸி கிடையாது உடம்பை குறைக்கிறது. 2 மாத்திரையை போட்டுக்க வேண்டியதுதான்.
டீ.
டீயை குடிச்சிட்டு முடிச்சிட வேண்டியதுதான். மெஹக் டீ குடிக்கும்.
ஆமா,
அப்புறம் நபாக்கு டீ குடிக்கிற பழக்கம் இல்லை.
நான் டேஸ்ட் பண்ணவே இல்லை.
ஆமாம், டீ குடிக்க மாட்டாங்க, ஜூஸ் குடிக்க மாட்டாங்க, பால் குடிக்க மாட்டாங்க, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
நான் டேஸ்ட் பண்ணல.
தண்ணி குடிப்பியா? முடிஞ்சா என்ன பாக்கி இருக்கா? இப்போ
இப்போ அது ஜூஸ் சாப்பிடணும்.
ஜூஸ் சாப்பிட்டுட்டா வேலை முடிஞ்சா?
சப்ஜா சாப்பிடணும்.
ஆ,
சப்ஜா.
சப்ஜாக்கு சப்ஜான்னு சொல்லு, அவ்வளோதான்.
சப்ஜா.
சப்ஜா விதை, சப்ஜா விதை போட்டால் ஜூஸ் குடிப்பாங்க. கரிஷ்மா வேலை பார்க்குது, 2 பிள்ளைங்க உட்காந்துருக்கு. இப்படி அருமையான 2 மகள்கள்.
நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு சரியா?
அம்மா மட்டும்
நைட்டுக்கு நான் க்ளீன் பண்ணிட்டேன் அங்கே ரூம் எல்லாம்.
டீ. எனக்கு டீ குடிக்கலன்னா தலை வலிக்குது.
நேத்து குடிக்கல ஆண்டி வீட்டுல.
நேற்று வலிக்குது. ஆனா அங்கே சொல்ல முடியாது, எனக்கு டீ வேணும், டீ போடுங்க.
உங்கள் அம்மா அங்கே போட்டு உடைக்கிறா பாரு, ரொம்ப பேசுது.
ஒண்ணுமே இல்லை, ஒன்லி 4 பிளேட் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு 2 பேர் இருக்கு.
நைட்டு நான் தான் இது கழுவு.
நீங்கள் கழுவுறது எனக்கு சொல்லு, நான் வீடியோ எடுக்கணும். நம்ப மாட்டாங்க, நான் நம்பலை.
நான் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு எக்ஸாம் இருக்கு. இப்போ நோன்பு வச்சுட்டு நான் படிக்கணும்.
சும்மா சொல்றத படிக்க நான் ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன் எப்பவும்.
10 அல்ல, ஃபோன் அல்ல, ஃபோன் பார்த்துவேன் 1 10 minutes, 15, 20 minutes.
10-20 minutes படிக்கிறது. அப்ப கொஞ்சம் இது சர்ச் பண்ணதுக்கு போகுது. 2 மணி நேரம் 2 ஹவர்ஸ் ஃபோன்ல ஆகும்.
ஆஹா, 2 ஹவர்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். அது வந்து இதாவது ஃபோன் இங்கே வச்சுன்னா ஓதும் போது எனக்கு 20 மினிட்ஸ் இது பார்த்தா எனக்கு 15 மினிட்ஸ் ஃபோன் பார்க்கணும். யாருக்கு ஃபோன் பார்க்கணும்? ஸ்டடி பண்ணும் போது யாரெல்லாம் ஃபோன் பார்க்குறீங்க? கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மையாக்கா கையா.
உடஞ்சிருச்சா?
மையாக்கா கையா தோடா.
மேல இந்த கீழே வந்துச்சு.
ஓகே,
கட்.
தூக்கி போடும். கையிலங்கடையில் போட்டு வித்துருவில்லை அதையும்.
குடிச்சிருக்கீங்க.
வாங்க சொல்கிறதுக்கு இன்னொரு கால் மணி நேரம் இருக்குது. நான் வந்து பேரிச்சம்பழத்தில் தான் நோம்பு
ஸ்டார்ட்.
சகரை வந்து முடிப்பேன். பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு முடிச்சிடுவேன். நோம்பு தொடக்கிறதுக்கும் பேரிச்சம்பழத்துலேருந்து ஆரம்பித்து தண்ணியை குடிச்சிட்டு ஆரம்பிக்கிறது. ஓகேங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தை தொழுதுட்டு குரான் ஓதணும். குரான் எனக்கு ஓத தெரியாது, அதனால தமிழ் குரான் பாருங்கள். இது வந்து தமிழ் குரான்.
இங்கே தமிழ் இருக்கு, இங்கே அரபி.
நான் தமிழில் படிப்பேன், மெஹக் வந்து அரபியில் படிப்பாங்க. ஓகேவா? இப்போ நியத்து வந்து நிறைய பேர் வைக்கணும்னு சொல்கிறாங்க, நியத்து சொல்லணும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நியத்தை வந்து சொல்லியிருக்கோம். நோன்பு வைக்க போகிறேன்னு நினச்சி படுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே பெரிய நியத்து தான். நாளைக்கு நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோமே, அதுவே வந்து நியத்து மாதிரி தான். இருந்தாலும் சின்ன பிள்ளை நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்ற அதை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பேச்சவங்க சாப்பிடுங்க. நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலானி ஆதி சனத்தி லில்லாய் தாலா. இந்த வருஷத்து பர்லான நோன்பை அதாவாக அல்லாவுக்காக இன்று பிடிக்க நியத்து செய்கிறேன். யா அல்லாஹ், எனது நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. இப்படி தான் சொல்லுவோம் சின்ன பிள்ளையில் இருக்கும்போது.
தப்பாக ரைட்டான்னு தெரியாது, சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்ல உனக்காண்டி தான் நோன்பு வைக்கிறேன், என் நோன்பை வந்து கபூலாக்கி கொடு. சொல்லு. நவைத்து சௌமகதீன் அன்னதாயி ஃபர்லி ரமலானி ஆதி சனதி லில்லாஹி தாலா
நவைத்து சௌமகதி அன்னதாயி ஃபர்லி ரமலானி ஆதி சனதி இல்லாஹி தாலா.
அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லியாச்சு, தப்பா ரைட்டான்னு தெரியாது. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நபா, என்ன செய்கிற அப்படின்னா?
துவா.
அது என்னது?
ரோசேகா.
கரிஷ்மா துவா.
Behind the scene தெரியுமா?
என்னது?
இவங்க வீடியோ எடுக்கிறது, நான் அங்கே வெசல் வாஷ் பண்ணிட்டு வந்தோம் தெரியுமா?
அப்படியா?
எவ்வளோ வெசல்ஸ் இருந்துச்சு?
நிறைய இருந்துச்சு.
1 3 கிளாஸ் மட்டும்தான் இருந்துச்சு.
3 கிளாஸ் கழுவுறதுக்கு இவ்வளோ பேச்சா?
ஆ.
சொல்லு. நவைத்து சௌமஹதீன்.
என்ன துவா?
நவைத்து சௌமஹதீன் அன்னதாயி ஃபர்லி ரமலானி ஆதி சனதி லில்லாஹி தாலா.
நவைத்து சோமாதீன் அன்னதாயி ஃபர்லி ரமதானி ஆதி சனதி இல்லாஹி தாலா.
இந்த வருஷத்து ரமலான் மாதத்து ஃபர்லான நோன்பை
இந்த வருஷத்து ரமதான் மாதத்து ஃபர்லான
அல்லாவுக்காக இன்று பிடிக்க நிய்யத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக இன்று பிடிக்க நியத்து செய்கிறேன்.
யா அல்லாஹ், எங்கள் எல்லாருடைய நோன்பையும்
யா அல்லாஹ், எங்க எல்லாரும் நோன்பையும் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன்.
ஆமீன்.
ஆமீன். ஓகே, இப்போது தொழுதுட்டு குரான் ஓதணும். ஓகே, இன்னும் தொழுவைக்கு 10 நிமிஷம் இருக்குது அப்படின்ற காரணத்தினால் அந்த 10 நிமிஷத்தில் குரானை ஓதிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, இப்போ எல்லாரும் வந்து தூங்க போகிறோம். குரான் ஓதியாச்சு, தொழுதுட்டு தூங்க போகிறோம்.
ஆமாம்.
ஈவினிங் நோன்பு திறக்கிறது வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். ஸோ நீங்கள் எப்படிலாம் நோன்பு வைக்கிறீங்க, நாங்கள் வைக்கிற மாதிரி வைக்கிற, நீங்கள் வைக்கக்கூடிய முறை வந்து மாறுபடுதா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஓகே, இப்போது இடையில என்னெல்லாம் நடக்குது?
Okay, bye.
எங்கள் ஊரில் வந்து ரொம்ப வெயில் அடிக்கிறதும், இங்கே குளிர்லாம் கிடையாது. இன்னைக்கு நோன்பு எப்படி போகுது, இன்றைக்கி ஈவினிங் என்னெல்லாம் ஸ்பெஷல் பண்ணுறோம் அப்படின்றத அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நோம்பு திறக்க முன்னாடியே என்னென்ன நம்ம வீட்டில் ஆயிருது
அது எல்லாத்தையும் அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோ.
ஆமாம், அது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சேனலுங்க.
நெக்ஸ்ட் வீடியோ
ஓகே,
அப்பா ரொம்ப இது பண்ணுவாங்க.
அவ இப்பவுமே வந்து டல் ஆயிடுச்சு.
ஆமா.
இன்னைக்கு ஃபுல்லாக என்ன, இப்போ தான் வந்து 2 சப்பாத்தி, 2 தோசை, ஒரு கிளாஸ் ஜூஸு, ஒரு கிளாஸு தர்பூசணி எல்லாத்தையும் அடிச்சிட்டு இப்போவுமே வந்து டல்லாக இருக்குது. நம்ம தூக்கம் வருதா?
தூக்கம் வருது.
தூக்கம் வருது. சரி, ஓகே, முடிச்சிடலாமா? எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
ஓகே, பாய்.
பாய்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye.
வாங்க சொல்கிறாங்க, சத்தம் கேட்குதா?